மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Madurai மாவட்டம் பேரையூர் அருகே உள்ள குச்சம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராம்குமார். 34 வயதான இவர் கொத்தனாராக வேலை பார்த்து வந்தார். இவர் ஆனந்த ஜோதி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 5 வயதில் ஜீவா என்ற மகன் இருந்துள்ளார். கொத்தனார் வேலைக்கு செல்லும் ராம்குமார் அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை மேம்படுத்தி வந்தார். இந்த குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் கடந்த 2020 ஜனவரி 10ஆம் தேதியன்று ஆனந்த ஜோதி தனது மகன் ஜீவாவை விஷப்பூச்சி கடித்து விட்டதாக கூறி கண்ணீருடன் மருத்துவமனைக்கு தூக்கி வந்துள்ளார். அப்போது ஜீவாவை பரிசோதித்த மருத்துவர்கள் உங்களுடைய மகன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதை கேட்டு கதறி துடித்த ஆனந்த ஜோதி அந்த மருத்துவமனையிலேயே அழுது புரண்டுள்ளார். கொத்தனார் வேலைக்கு சென்ற ராம்குமாரும் தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு ஓடி வந்துள்ளார். மகனை இழந்த பெற்றோர் அதனை ஜீரணிக்க முடியாமல் திகைத்து நின்றனர். எனினும் மருத்துவர்களுக்கு சிறுவனின் இறப்பில் சந்தேகம் இருந்ததால் அருகில் உள்ள வி சத்திரம்பட்டி காவல் நிலையத்தில் தகவல் கொடுத்தனர். அதோடு ராம்குமாரை தனியாக அழைத்து சிறுவனை விஷப்பூச்சி கடிக்கவில்லை என கூறியுள்ளனர். இதனையடுத்து ராம்குமார் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றபோது ஆனந்த ஜோதி அவரை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கும் மருத்துவமனை வளாகத்திலேயே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஆனந்த ஜோதியின் பேச்சை மீறி சிறுவன் மர்மமான முறையில் இறந்தது குறித்து வி சத்திரம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். முதலில் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் நடந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக விசாரித்த போது ஒருவித பதற்றத்துடனேயே காணப்பட்டு வந்த ஆனந்த ஜோதி மீது போலீசாரின் முழு கவனமும் திரும்பியது. ஆனந்த ஜோதியை தனியாக அழைத்து விசாரித்த போது போலீசாரின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தட்டி கழித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் சிக்கிய ஆனந்த ஜோதி மகனை தான் தான் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். மகன் கொலை சம்பவத்தில் ஆனந்த ஜோதி கொடுத்த வாக்குமூலம் அங்கிருந்தவர்களை கிடுகிடுக்க வைத்திருக்கிறது. ராம்குமார் வேலைக்கு சென்ற சமயத்தில் வீட்டில் தனியாக இருக்கும் ஆனந்த ஜோதிக்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் மருதுபாண்டி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். அதேபோல் ஆனந்த ஜோதியும் மருதுபாண்டியும் வீட்டில் தனிமையில் இருந்ததை சம்பவத்தன்று ஆனந்த ஜோதியின் 5 வயது மகன் ஜீவா பார்த்து விட்டார். தனிமையில் இருந்ததை மகன் பார்த்து விட்டதால் தனது கணவர் ராம்குமாரிடம் மகன் சொல்லிவிடுவானோ என்ற பயத்தில் பெற்ற மகன் என பார்க்காமல் ஜீவாவை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். மேலும் இந்த கொலையை மறைக்க தனது மகனை விஷப்பூச்சி கடித்து விட்டதாக கூறி நாடகமாடியது போலீஸ் விசாரணையில் அம்பலமானது. இதனையடுத்து ஆனந்த ஜோதி மற்றும் ஆண் நண்பர் மருதபாண்டி ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு கடந்த 4 ஆண்டுகளாக madurai 5வது கூடுதல் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இருதரப்பு வாதங்களை விசாரித்த ஜோசப் ராய் கடந்த 4ஆம் தேதி தீர்ப்பளித்தார். அதில் குற்றம் நிரூபணம் ஆனதால் ஆனந்த ஜோதிக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை வழங்கி 5000 ரூபாய் அபராதம் விதித்தார். மேலும் இந்த கொலையில் மருதபாண்டிக்கு எந்த தொடர்பும் இல்லாததால் அவரை வழக்கிலிருந்து விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.